அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு உள்ள ஜாதகரின் தந்தைக்கு ஜாதகரின் ஒன்பது வயதில் ஒரு கண்டம் இருக்கும். இவர்களுக்கு கடன் இருக்கும். பூர்வீக சொத்தில் தடை வழக்கு இருக்கும். தந்தைக்கு வெளிநாட்டு வருமானம் இருக்கும். ஜாதகர் மற்றும் அவருடைய தந்தை இரண்டு மொழி பேசுவார்கள். இவர்கள் பூர்வீக சொத்தை அனுபவிக்க முடியாது. பூர்வீக சொத்தை ஜாதகரின் தந்தை விரயம் செய்து விடுவார். ஜாதகரின் தந்தை எதை செய்தாலும் அதை பிரம்மாண்டமாக செய்ய வேண்டும் என்று நினைப்பார். ஜாதகரின் தந்தை அதிகமாக பொய்கள் பேசுபவராக இருப்பார். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிருங்கள்.